ஆனவும் நாம் என்றால் ஆரம்பம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் ப்ளவுஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் கேட்டது வந்து பேட்டர்ன் ப்ளவுஸ் தப்பிங்களான்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அதுக்காக தான் இது பார்த்தீங்கன்னா லெஹங்காக்காக ரெடி பண்ணியிருக்கோம். அவங்களோட பாவாடை கலரில் ஃப்ளீட் கொடுத்துட்டு மடிப்பு ஃப்ளீட் கொடுத்து பண்ணியிருக்கோம். பிரின்சஸ் கட்டு அண்ட் பேக் ஓப்பனில் தைச்சிருக்கோம். ஸோ இது சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், இது ஸ்லீவ் வந்து பட்டு ப்ளவுஸில் இந்த மாதிரி பேட்டர்ன் போட முடியுமான்னுவீங்க. சூப்பராக இருக்கும். ஸ்லீவ்ஸில் இந்த மாதிரி பேட்டர்ன் போட்டுட்டு பாருங்க எவ்வளோ அழகாக வருதுன்ட்டு. இந்த மாதிரி பேட்டர்ன் போடும்போது அழகாக கை ஹோல்ஸ் வேணும்னா ஹோல்ஸ் வச்சுக்கலாம், இல்லைனா நெட்டு வச்சு கூட தைச்சிக்கலாம். பேக்கில் வந்து நார்மல் ரவுண்ட் நெக் தான் வச்சுருக்கோம் இந்த ப்ளவுஸில். பாருங்க, நல்லா ப்ராடாக ரவுண்ட் நெக் வச்சுட்டு இந்த மாதிரி ட்ரையாங்கிள் அதிகமாக வச்சு போடும்போது இன்னும் லுக் இருக்கும். இது வந்து த்ரீ டாட்டில் தைச்சிருக்கோம். இன்னொரு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா பட்டு புடவை ப்ளவுஸ் தான், செமையாக இருக்கும் பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒர்க் மட்டும்தான் தைக்கணுமா அப்படின்னு கேட்பீங்க. இல்லை, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பேட்டர்ன் போட்டும் போடலாம் ப்ளவுஸுங்க. எல்லாமே பட்டு ப்ளவுஸில் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். பிரின்சஸ் கட் வச்சு பேக் ஓப்பன் வச்சுட்டு. ஸோ நம்மளோட சாரீ நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது அந்த சாரியில் எப்படி போட்டால் நல்லாயிருக்கும், ஃபேன்சியாக இருக்குமா, அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி தைக்கணும் அப்படின்னா நம்ம ஷாப்புக்கு வாங்க. பேட்டர்ன்
இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக நிறைய பேட்டர்ன்ஸ் தைக்கலாம். ஸோ உங்களுக்கு கையில் பேட்டர்ன், அதே போல் க நெக்கில் பேட்டர்ன், ஃப்ரண்ட்டில் பேட்டர்னாலும் தைக்கலாம். பிரின்சஸ் கட், பேக் ஓப்பன், அதே போல் இப்போ கட்டோரி கட் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குங்க. அந்த டிசைனும் வர மாடலில் நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து நான் போடுறேன். ஏன்னா நிறைய ப்ளவுசஸ் வந்து வீடியோ எடுக்க முடியல, ஒரு குறிப்பிட்ட இது மட்டும் தான் எடுக்க முடியுது. டெய்லி ரெடி ஆகிறதுல கொஞ்சம் மட்டும் தான் நான் வீடியோ எடுக்கிறேன். நிறைய எடுக்கிறதுக்கு டைமில் எடிட் பண்ணி போகிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் ஸோ நிறைய பேர் வந்து தைக்கிறீங்களா இல்லையான்னு கேட்குறீங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி சரி நாங்கள் தைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் ஒரு கல்யாண பொண்ணுக்கு தேவையான ஒர்க் ப்ளவுஸ்லேருந்து, பேட்டர்ன் ப்ளவுஸ்லேருந்து, லஹங்காலேருந்து, சுடிதார்லேருந்து, ஆரி ஒர்க்லேருந்து எல்லாமே தைச்சி தரோங்க. உங்களுக்கு சூப்பராக பண்ணணும், உங்கள் ஃபங்க்ஷனில் நீங்கள் ஸ்பெஷலாக இருக்கும் போது அந்த உங்களோட சாரீ ப்ளவுஸ் எல்லாமே ஸ்பெஷலாக இருக்கணும். நீங்கள் எங்கே தைச்சிங்க, சூப்பராக போட்டிருக்கீங்க அப்படி சொல்லணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஷாப்புக்கு வாங்க. ஸோ அந்த மாதிரி வந்தீங்கன்னா செம சூப்பராக இருக்கும். நிறைய ப்ளவுசஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் காட்டுறது எல்லாமே வந்து பார்சல் போகுது வெளியூருக்கு. ஸோ அவங்க வந்து கல்யாணத்துக்காக தைச்சிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ பார்சல் அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ எடுத்தேன். கஸ்டமைஸ் பிரைடல் ப்ளவுஸில் இது பார்த்திங்கன்னா ஆன்டிக்கில் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த டிசைன் வந்து செம சூப்பராக இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து ஆன்டிக்கு நல்லா இருக்குமா இருக்காதான்னு யோசிக்கிறீங்க. ஆன்டிக் வந்து ஒரு சிலருக்கு மட்டும்தான் பிடிக்கும், நிறைய பேருக்கு கோல்டு அந்த மாதிரி தான் பிடிக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா சில்வர்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஒயிட் பல் விரும்புவாங்க, ஒரு சிலர் விரும்ப மாட்டாங்க. அது மாதிரி தான் உங்களுக்கு எந்த மாதிரி பேட்டர்ன் வேணும்னாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நெட் வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு சிலர் வந்து பார்டரில் ரெடி பண்ணுவாங்க. ரொம்ப ஃபேமஸான டிசைன்லேயே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். அவங்க சாரீ கலருக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணியிருக்கு. இது பார்த்திங்கன்னா முழுக்கை ஒர்க்கு ஃபுல்லாக பாருங்கள், நெட்டுலேயே ரெடி பண்ணியிருக்கோம். வேறு லெவலில் ஆன்டி காப்பரில் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு இது பார்த்திங்கன்னா மெஹந்தி பீ கலரில் கூட இருக்கும். இந்த பீட்ஸ் பார்க்கும் போதே உங்களுக்கு ஸோ செம சூப்பராக இருக்கும். அது வந்து எப்படின்னா நம்ம ஒர்க் போட்டிருக்கோம், ஆனால் சடனாக வித்தியாசமாக தெரியும். வித்தியாசத்தை விரும்புகிறவங்க இந்த மாதிரி போடுவாங்க. இது வந்து வெளியூருக்கு போகுது. ஸோ அவங்க எப்பயுமே இந்த கலர்ஸில் தான் போடுவாங்க. அவங்களுக்கு ரெடி பண்ணி அனுப்பிக்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்கும் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா வாங்க. உங்களுக்கு டிசைன்ஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் நிற லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணாமல் பார்க்குறீங்க. ஃபாலோ பண்ணி பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய இந்த பீசஸில் வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் கண்டிப்பாக ரேட் சொல்லுவேன். இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா முகூர்த்த சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் கல்யாணம்னா நம்ம ஷாப்புக்கு வாங்க, வந்து பாருங்கள். ஸோ ஆஃபர் ப்ரைஸ் கண்டிப்பாக நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு best and best and offer price கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ நீ என்ன ஆஃபர் அப்படின்னா நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ஒர்க் எப்படி இருக்குது, ஃபினிஷிங் எப்படி இருக்குது, எவ்வளோ ஆஃபர்ஸ் இருக்குது, எல்லாமே தெரியும். நான் வீடியோலேயே சொல்லிக்கிட்டு இருந்தால் அவ்வளோ நல்லா இருக்காது இல்லைங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தானேங்க நல்லாயிருக்கும். நம்ம ஷாப்பில் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது, எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு பிடிச்ச டிசைனை எடுத்துகிட்டு வந்தால் கூட நாங்கள் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போங்க. அதுக்கேற்ற ரேட் வாங்குவோம். ஸோ எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எதுவுமே நார்மல் குவாலிட்டியில் நம்ம ரெடி பண்ணுறதே கிடையாது. ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒர்க்காக இருந்தாலும் சரி, ஒரு ஐம்பதாயிரரூவா ஒர்க்காக இருந்தாலும் சரி, ப்ரீமியம் குவாலிட்டியில் செம பெஸ்ட் அண்ட் பெஸ்ட் பண்ணுறோம். ஏன்னா நம்ம எல்லாமே பட்டு ப்ளவுஸில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கஸ்டமைஸ் வந்து சூப்பராக இருக்குங்க. அது நிறைய பேர் வந்து இப்போ ஃபஸ்ட்டு விரும்பிக்கிட்டு இருந்தாங்க. நடுவில் ரெடிமேட் அப்படி இப்படி போனாங்க. பட் ஆனால் திரும்பவும் கஸ்டமைஸ் தாங்க பெஸ்ட்டுன்னு வந்துட்டாங்க. நம்ம எடுக்கிற சாரீஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணுற குவாலிட்டி நல்லாயிருக்கும். நிறைய பேரோட ஐடியா ஒன் டே தான் போடுவேன் அப்படின்றவங்க ரெடிமேட் எடுத்துக்கலாம். ஆனால் நான் அந்த ஒன் டே போடுறதும் எனக்கு ஞாபகார்த்தமாக நான் சூப்பராக வச்சுருக்கணும், அது ஸ்வீட் மெமரிஸாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னா கஸ்டமைஸ் பண்ணுங்கங்க. அது கண்டிப்பாக இருக்கும். நம்ம எடுக்கிற சாரீஸ் வேல்யூக்கு ஒரு ப்ளவுஸ் இருந்தால் தானேங்க அழகாக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கையாலேயே பண்ணுற ஒர்க்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது நிறைய பேர் வந்து பார்க்கும்போது அப்படியா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். ஒரு ஒரு டிசைனும் பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி ஆன்லைன்லேருந்து எடுத்துகிட்டு வரும்போது, நம்ம கடையில் எடுத்துகிட்டு புக் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது அதில் அவங்க பண்ணுற ஃபீல் இருக்குது பார்த்தீங்களா, செமையாக இருக்கும். ட்ரையல் ரூமில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வந்துட்டு அக்கா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லி ஒருத்தவங்க வர்றது அதுதாங்க நம்ம ஷாப்புக்கு. இப்போ நமக்கு இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். பார்டரே இல்லாமல் லேஸ் மாதிரி நெட்டு வச்சு தைச்சிருப்போம். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டாக ஒரே டிசைன் ஒரே ப்ளவுஸ் அந்த அளவுக்கு வரவே வராது. ஒரு ஒரு டிசைனும் ஒரு ஒரு மாதிரி வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் நம்ம ரெடி பண்ணுறோமோ அத்தனையும் போடுறதுக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. அதனால் இருக்கிற டைமில் எத்தனை கொஞ்சம் கொஞ்சம் எடுக்க முடியுமோ அதை மட்டும் எடுத்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு டிசைன்ஸ் பண்ணணுமா நம்ம ஷாப்புக்கு வாங்க. இதில் ஏதாவது ஒரு டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சின்னதாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு நிறைய பேர் தெரியல அப்படி கேட்டிங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா சவுகார்பேட்டில் மின்ட் ஸ்ட்ரீட்டில் பெரியநாயக்கன் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. நிறைய பேர் வந்து நான் ஃபஸ்ட்டு டூ லைன் சொல்லுவேன், அது என்னது எனக்கு புரியலை அப்படின்றீங்க. அது வந்து நான் என்றால் ஆணவம், நாம் என்றால் ஆரம்பம் சொல்லுவேன். ஸோ அதை வந்து வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொல்லும் போது ஸ்பீடாக சொல்லிடுவேன். நிறைய பேர் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, அதுக்கு பதில் சொல்லுங்கள், அது என்னன்னு தெளிவாக சொல்லுங்கள், தெளிவாக சொல்லுங்கன்னு. அதனால தான் சொல்லிட்டேங்க. ஸோ இந்த கொடி ஒர்க்லாம் நம்ம ஷாப்பில் ரொம்ப ஃபேமஸாக போய்கிட்டு இருக்கு. Thanks for வாட்சிங்.